இனிமேட்டு இந்தியாவை தொடவே முடியாதாங்க. அதாவது நம் நாட்டை வந்து அழிக்க வர அந்த ட்ரோன்களை வந்து வானிலே இந்த லேசர் ட்ரோன் மூலமாக அழிக்கிறதுக்கு உண்டான ஒரு திட்டத்தை டிஆர்டிஓ இந்த நிறுவனம் கண்டுபிடிச்சிருக்காங்க. Laser directed energy weapon system இதுக்கு பேர் வச்சுருக்காங்க. இந்த சிஸ்டம் தாங்க இப்போ வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க வெற்றிகரமாக. இது ஆந்திர மாநிலத்தில் உள்ள கர்னூரில் இந்த சிஸ்டத்தை சோதனை பண்ணி பார்த்துருக்குறாங்க. பார்த்தோம்னா முப்பது கிலோவாட்டு திறன் கொண்ட இந்த லேசரை உமிழும் தன்மையை கொண்டதாக அதை அமைச்சிருக்கிறாங்க. தேசிய ஓப்பன் ஏர் ரேஞ்ச் இந்த இடத்துல தாங்க இதை சோதனை ஓட்டம் பண்ணி பார்த்துருக்காங்க. இதுலேயும் இந்தியா வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இந்த இந்த மாதிரி ட்ரோன்லாம் வந்து சீனா, ஜப்பான், அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் ஏற்கனவே பயன்படுத்திருக்கிறாங்க. இந்த வரிசையில் நாலாவது நாடாக நம்ம இருக்கிறது மிகப்பெரிய ஒரு பலமாக பார்க்கப்படுதுங்க. முந்தையெல்லாம் பார்த்தோம்னா நம்ம எதிரி நாட்டோட அந்த போர் புரியும் அந்த நாட்டோட ட்ரோன்லாம் உள்ளே வரும்போது நம்ம குண்டு வீசி தாக்கியிருந்தோங்க. ஆனால் அது அதுலேயும் மிஸ் ஆகி எப்படியோ அது தப்பிச்சிருங்க. ஆனால் இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த ட்ரோன், இந்த லேசர் ட்ரோன் வந்து அதை எளிதாக கரெக்டாக குறிப்பிட்டு ஒரு பிசுறு தட்டாமல் கரெக்டாக அடிக்கக்கூடிய ஒரு திறனை கொண்டுள்ளதா இந்த நிறுவனம் சொல்லுதுங்க. இந்த ட்ரோன் தாக்குதல் மூலமாக இந்த மனிதர்களை வைத்து நம்ம கொண்டு செல்லணும் அவசியமே கிடையாதுங்க. இதனால் மனித உயிர்கள் வந்து காப்பாற்றப்படுங்கிற அந்த நோக்கோடு இந்த டிஆர்டிஓ நிறுவனம் வந்து இப்படியாப்பட்ட ஒரு அரிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிக்கிறாங்க. இது நாட்டுக்கு மிக முக்கியமான ஒரு பாதுகாப்பான ஒரு விஷயங்க.